விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். உங்கள் மண்ணை வளப்படுத்த வேண்டுமா? உங்கள் விளைச்சலை அதிகரிக்க ஆசையா? அப்படியென்றால் உங்களுக்கு சரியான தேர்வு Surens micro mine manure MMM compost fertilizer. இது 100% கரிமமும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததும் தான். மண்ணை அத்தியாவசிய நுண்ணூட்டச்சத்துக்களால் வளப்படுத்தும். நீரை தக்க வைத்து வேர் வலிமையை அதிகரிக்கும். எல்லா வகையான பயிர்களுக்கும் தோட்டங்களுக்கும் பாதுகாப்பானது. வலுவான மண், ஆரோக்கியமான தாவரங்கள், பெரிய அறுவடை. இதுதான் எங்களின் வாக்குறுதி. இதை வசதியான இரட்டை பைகளில் உடனே பயன்படுத்தக்கூடியவாறே வாங்கிக் கொள்ளலாம். விவசாயம், தோட்டக்கலை, நர்சரிகள், வீட்டுத் தோட்டம், நிலத்தோட்டம், எதற்காக வேண்டுமானாலும் பொருத்தமானது. மொத்த ஆர்டர்கள் அல்லது பார்ட்னர்ஷிப் வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். +901 70 982 1 215. மின்னஞ்சல் surenmanure@gmail.com. Surens MMM compost fertilizer, இயற்கையோடு இணைந்து அதிக அறுவடை பெறும் உங்களின் நம்பிக்கையான நண்பன்.